முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, வருகின்ற செவ்வாயில் உன்னுடைய உயிரான துணை உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை தரப்போகின்றார் தங்கமே. என்னப்பா சொல்கின்றீர்கள்? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்குமா? நான் இத்தனை நாட்களாக உங்களை வேண்டிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் இதுவரை ஒரு நல்லது கூட என்னுடைய வாழ்க்கையில் நடக்கவே இல்லையப்பா. நான் உங்களிடம் தினமும் வேண்டுவது, என் துணையை எப்படியாவது என்னுடன் வாழ விடுங்கள். மற்றவர்கள் அனைவரும் நன்றாக இருக்கின்றார்கள், நான் மட்டும் இப்பொழுது வாழ்க்கையில் தனிமரமாய் நிற்கின்றேன் என்று நீ என்னிடம் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அதனால் தான் தங்கமே, உன் தேவையை பூர்த்தி செய்யவே உன்னுடைய துணை உனக்கு செவ்வாய் அன்று இன்ப அதிர்ச்சியை கொடுக்க போகின்றார். நீ வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் அனைத்து சிக்கல்களும் எப்படியாவது தீரும் என்ற நம்பிக்கையோடு போராடுகின்றாய். வாழ்க்கை அவ்வப்போது நம்பிக்கை தந்தாலும் நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை கிடைக்காத போதுதான் உன்னுடைய மனம் சலிப்படைகிறது. கவலைப்படாதே தங்கமே, உன் துணை தானாகவே உன்னை தேடி வந்து வா, நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை தரப்போகின்றார். அவர் வந்த உடனேயே உன்னுடைய முகம் புன்னகையால் மலரப் போகின்றது. அதுவும் அவள் கூறிய வார்த்தையை கேட்டு இன்னும் உன்னுடைய முகம் அதிகமாக ஜொலிக்கப் போகின்றது சங்கமே. சில நாட்களாக மகிழ்ச்சியாக இருக்க பல நாட்கள் கடினமாக உழைக்க வேண்டித்தான் இருக்கும். அந்த வகையில் இன்று உனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதை சிரமம் பார்க்காமல் முடித்து விடு தங்கமே. அப்போதுதான் அடுத்து வரும் நாட்கள் எளிதாக இருக்கும். உடல் சோர்வாக இருக்கிறதாக சொல்கிறாய். உன் சோர்வை போக்கவே உன்னுடைய துணை உன்னிடம் வரப்போகின்றார். கடமையை செய்ய மறக்காதே. உனக்கு தரிசனம் செவ்வாய் அன்று கிடைக்கப் போகின்றது. உன் பிரார்த்தனைகள் நல்லபடியாக நீ செய்து முடிப்பாய்.
இப்போது கஷ்டங்கள் அதிகமாக இருந்தாலும் இனி வரும் காலம் உனக்கு இன்பம் மட்டும்தான் தொடர செய்யும். வாழ்க்கையை ரசித்து வாழ் தங்கமே. உன் துணையுடன் அன்பாகவும் பண்பாகவும் ஆறுதலாகவும் நடந்து வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். அனைத்தும் நல்லபடியாகவே இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். நான் இருக்கின்றேன், யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.